இந்த ஆர்ச்சி பார்க்குறீங்கல்ல, அந்த இடம் ராமமூர்த்தி நகர். இதெல்லாம் ராமமூர்த்தி நகர் தான். இதை நோக்கி நான் போகிறேன். எங்கே போகிறேன்னா வாங்க உங்களை நான் கூட்டிகிட்டு போகிறேன். அதோ அந்த ஸ்ட்ரைட்டாக தெரியுது இல்லை, காரெல்லாம் போகுது இல்லை, அது ராமமூர்த்தி நகர். இந்த ரைட் சைடு வந்து ஏதோ தெரியல, அது எனக்கு தெரியாது. இந்த லெஃப்ட் போகிற இடம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ரோடு இருக்குல்ல, இதுதான் நம்ம பார்க்க போகிற இடம். இந்த இடத்த தான் நான் தேர்வு செய்திருக்கேன். அந்த இடத்துக்கு பேர் BANASWADI. இந்த இடத்துலேருந்து BANASWADI ஆரம்பிக்குது. BANASWADI ரைட்லேருந்து நான் லெஃப்டில் வரேன். இங்கே நியூ வேர்ல்டு வின்னு ஒரு காலேஜ் இருக்குது. இந்த இடத்தெல்லாம் அப்படியே பார்த்துட்டு வாங்க. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணுறேன். இங்கே உள்ள கிட்டத்தட்ட ஒரு 10 பேரை மீட் பண்ணியிருப்பேன். யாரும் வந்து நின்று நமக்கு வந்து சொல்ல விரும்பலை, எதுவுமே வேறு வேலை இல்லைங்கிற மாதிரியே நம்மளை வந்து அவாய்ட் பண்ணிட்டாங்க. சரி, அதை கடந்து நம்ம போய் தான் ஆகணும். நமக்குன்னு உதவி பண்ணுறவங்க யாருன்னா அது அவங்க தான். அது யாருங்கிறத நீங்கள் கண் கூட பார்க்க போகிறீங்க. இது ஒரு ப்ரைவேட் ஸ்கூலு, அது பெரிய ஸ்கூல் தான். அங்கேருந்து தான் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். இந்த ரைட் சைட்லேருந்து தான் வந்தேன். இப்போ இதெல்லாம் வந்து BANASWADI தான். ரொம்ப அருமையான இடம். இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நிறைய பஸ் இருக்குது. கேரபுரத்துலேருந்து ராமமூர்த்தி நகர் வழியாக சிட்டிக்கு போகிறதுக்கு இங்கே பஸ் இருக்குது. அந்த ப்ரைவேட் ஸ்கூல் பக்கத்துலேயே இங்கே ஒரு கோயில் இருக்குது. பாருங்க, அது இவங்க தான் நமக்கு என்னைக்குமே உதவி செய்யக்கூடியவங்க இவங்க தான்.
ஐயா, என் பேர் கிருஷ்ணமூர்த்தி.
எத்தனை வருஷமா இங்க ஆட்டோ ஓட்டிட்டு இருக்கீங்க?
25 வருஷமா ஓட்டிட்டு இருக்கேன் ஐயா.
சரி, இந்த சங்க தலைவர் நீங்க தானா?
ஜெனரல் செக்ரட்டரி சார், பொதுச் செயலாளர்.
சரி சரி சரி. 25 வருஷம். உங்க வீடு இந்த ஏரியால இருக்கா?
BANASWADI சார்.
BANASWADI யில உங்களுக்கு ஸ்கூலு, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு சார்.
சரி, ஒரு ஸ்கூல் இருக்கு.
BANASWADIயில ஒரு அங்கன்வாடி இருக்கு, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கு.
சரி, பிரைவேட் ஸ்கூலு?
பிரைவேட் ஸ்கூலு ஒரு 6-7 இருக்குங்க.
அப்புறம் காலேஜ்?
காலேஜ் கவர்மெண்ட் காலேஜ் இல்ல, பிரைவேட் காலேஜுங்க இருக்குங்க.
எத்தனை இருக்கும்?
பிரைவேட் காலேஜ் ஒரு 3 இருக்குங்க. 3 பியூசி காலேஜ் இருக்கு, டிகிரி காலேஜ் இருக்குங்க.
சரி, நீங்க வந்து வாடகை வீட்டுல இருக்கீங்களா, சொந்த வீட்டுல?
வாடகை வீடுங்க ஐயா.
25 வருஷமா வாடகை வீட்டுல இருக்கு.
ஆமாங்க ஐயா.
சரி, வாடகை எவ்வளவு கொடுக்குறீங்க?
இப்போதைக்கு 8,500 ரூபாய் ஐயா.
இங்க வந்து டபுள் பெட்ரூம் என்ன வாடகை?
டபுள் பெட்ரூம் 14,000 ரூபாயா.
இந்த மாதிரி பிளாட்ல எல்லாம் 14,000 ரூபாய் இருக்கா?
இல்லைங்க ஐயா, இந்த மாதிரி பிளாட்ல 20,000 ரூபாய்ங்க ஐயா. இண்டிபெண்டன்ட் ஹவுஸ்ல ரெசிடென்சி ஏரியால 14,000. அப்பார்ட்மெண்ட்ல இது வேணும், மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கேட்பாங்க, மெயின்டெனன்ஸ் சார்ஜும் கொடுக்கணும். ஒரு 16,000 ரூபாய் இருக்கும். Maintenance charge 4,000 rupees maintenance charge இருக்கும்.
சிங்கிள் பெட்ரூம்னா?
சிங்கிள் பெட்ரூம்ல கிடைக்காதுங்க. அப்பார்ட்மெண்ட்ல சிங்கிள் பெட்ரூம் கிடைக்காது. நார்மலா கிடைக்கும். 8,000 ரூபாயில இருந்து 10,000 ரூபாய் நம்ம வசதி பொறுத்த மாதிரி இருக்குங்க. கார் பார்க்கிங் வேணும்னா 12,000 ரூபாய் ஆகுங்க. நார்மலா வேணும்னா 8,000 ரூபாய் கிடைக்குங்க.
இங்க வந்து நல்ல நம்ம சாப்பிட்ற மாதிரி, நீங்க நான் எல்லாம் சாப்பிட்ற மாதிரி உடுப்பி ஹோட்டல்,
மதுரை மெஸ்ன்னு இருக்குங்க, உடுப்பி ஹோட்டல் இருக்குங்க, மதுரை மெஸ் இருக்கு.
மதுரை பிஸா எங்க இருக்குது?
OMBR லேஅவுட்ல மதுரை மெஸ் இருக்கு.
உடுப்பி ஹோட்டல் இருக்கு, உத்தம் சாகர் இருக்கு, ஸ்ரீநிதி சாகர் இருக்கு, வெஜிடேரியன் ஹோட்டலு. நான்வெஜ் வேணா தலப்பாக்கட்டு பிரியாணியும் கிடைக்கும்.
அதெல்லாம் எந்த ஏரியாவில் இருக்கு?
எல்லாம் பானஸ்வாடிக்குள்ளதாங்க ஐயா இருக்கு. நீங்க நிக்கிற இடத்துல இருந்து 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்ல எல்லாம் கிடைக்குங்க ஐயா.
அங்க வந்து எம்எல்ஏ யாரு சார்?
இங்க எம்எல்ஏ கேஜே ஜார்ஜன் சார். அவர் வந்துட்டு மினிஸ்டரா இருக்காரு, மின்சாரத்துறை மினிஸ்டரா இருக்காரு.
இந்த கான்ஸ்டிடியூஷன் பேர் என்ன?
சர்வஞ்ஞ நகர சேத்ரா.
வேலை வாய்ப்புகள்லாம் பரவாயில்லைங்களா?
அற்புதமா இருக்குங்க ஐயா. படித்தவனுக்கும் இருக்குது, படிக்காதவங்களுக்கும் இருக்கு, எல்லாருக்குமே வேலை வாய்ப்பு இருக்குங்க.
இந்த பெண்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வேலைக்காரங்களாம் ஈஸியாக கிடைக்கிறாங்களா?
அனைவருக்கும் இருக்கு. கிடைக்கிறாங்க ஐயா.
அப்புறம் இந்த ரவுடித்தனம், இந்த பிரச்சனை அதெல்லாம் இங்கே
அதெல்லாம் வந்துட்டு நார்மல் ஐயா. அது நம்ம ஒழுக்கமா நடந்துக்கிட்டா எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நம்ம கலாட்டா பண்ணோம்னா கலாட்டா நடக்குங்க. நார்மல் நம்ம நடந்துக்கிற முறையை போட்டு இருக்குங்க.
சரி, இது எந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ள வருது?
Banaswadi போலீஸ் ஸ்டேஷனுங்க பக்கத்துல இருக்கு.
பக்கத்துல எந்த ஒரு Banaswadi எது வரைக்கும் வருது
1 கிலோமீட்டர். 1 கிலோமீட்டர். சார்? இது Banaswadi மெயின் ரோடு இருந்து ஐடிசி கிராட்ல இருந்து Banaswadi main road
இது வந்து எந்த?
4 kilometre sir.
Banaswadi 4 kilometre.
4 kilometre surrounding circles.
சரி,
இந்த பக்கம் ராமமூர்த்தி நகர் இங்கே ஸ்டார்ட் ஆகும்.
அது
அங்க சேவா நகர்ல இருந்து ராமமூர்த்தி நகர் மட்டும் பானஸ்வாடிங்க.
எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் நமக்கு உதவி செய்கிறவங்க இந்த ஆட்டோக்காரவங்க தான். இந்த இடம் வந்து பன்சுவாடியில் உள்ள ஆட்டோ ஸ்டாண்டு. அங்கேருந்து தான் நான் இந்த இன்டர்வியூ எடுத்தேன். அவங்க ஒரு சமுதாயத்தில் மிக எளிமையான வாழ்க்கை வாழ்கிறாங்க. ஆனால் மற்றவங்களுக்கு அதிக அளவு உதவி செய்கிறாங்க. இதுதான் உண்மை. எனக்கு இந்த இடங்களெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய ஊரான சென்னை சைதாப்பேட்டை தான் ஞாபகத்துக்கு வருது. என்ன காரணம்னா, சைதாப்பேட்டையில் என்னென்ன வசதி இருக்கோ அத்தனை வசதியும் பன்சுவாடியில் இருக்குது. இன்னொன்று, பன்சுவாடிக்கும் சைதாப்பேட்டைக்கும் என்ன வித்தியாசம்னா, சைதாப்பேட்டை கொஞ்சம் மக்கள் நெருக்கம் அதிகம், ஆனால் இங்கே கம்மி. இந்த ஹோட்டலை இங்கே பாருங்கள், ஸ்ரீநிதி ஹோட்டலு. இது ஒரு பட்ஜெட் ஹோட்டலு, நல்லாயிருக்கும் டிஃபன்லாம் அத்தனை பேரும் சொன்னாங்க. இது வழியாக இந்த ரைட் எடுத்து நேராக போனாக்கா கொஞ்சம் தூரத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது. அந்த ஹோட்டல் வந்து மதுரை மெஸ்ஸு. இங்கே ஏழை எளிய ஒரு நடுத்தரமான மக்கள் விரும்பி சாப்பிட்ற ஹோட்டல் இது. இது சுவையும் நல்லாயிருக்கும், விலையும் கம்மி.
கடை எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் திறந்திருக்கும்?
அது మామూలు 6:30 மணி నుంచి நைட் 11 மணி வரைக்கும்.
சாப்பாடு வந்து 55 ரூபா. அதில் என்னென்ன வைக்கிறீங்க?
சாம்பார், ரசம், பொரியல், கூட்டம்.
ஒரு பொரியல், ரசம், சாம்பார், வத்தக்குழம்பு. இட்லி, அதாவது என்ன சொன்னீங்க? 2 இட்லி ஒரு வடாமா?
45.
பரோட்டா
2 பரோட்டா 40.
சரி, பூரி இருக்கு
50.
ஆனால் இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாம் நம்ம தமிழ் ஆளுங்க.
எல்லாமே இருக்கும்.
எல்லா எல்லாம் எல்லாம்.
தமிழ்நாடு, கர்நாடகா யாருங்க ஒருத்தர் பண்றது எங்க எல்லாம் தான்.
ஆமா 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 ஆமா.
இந்த ஹோட்டலுக்கு எதிர்த்த மாதிரி ஒரு சர்ச்சு ஒன்று இருக்குது. பன்ஸ்வாடியை பொறுத்த வரைக்கும் பேங்க்கு, மார்க்கெட்டு எல்லா வசதிகளும் மக்களுடைய தேவைக்கேற்ப அபரிதமாக இருக்குது. மற்ற மாநிலத்துக்காரவங்க குடியிருக்கிறதுக்கு அருமையான இடம். ஏன்னா கேஆர்புரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கும் பெங்களூர் ஈஸ்ட்டுக்கும் நடுவில் இருக்குது. அதனால் எந்த நேரத்திலும் நீங்கள் வந்து போகக்கூடிய அருமையான இடம் இந்த Banaswadi. 50 வருஷத்துக்கு முன்னால் வனப்பகுதி போல இருந்த இடம் இப்படி மாறுன்னு பெங்களூர்காரவங்களே நினச்சி பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு மாற்றம் அடைஞ்சிருக்கு இந்த இடம். Banaswadi மெயின் ரோட்டில் இது ஒரு மீட்டிங் பாயிண்ட்டு. இந்த இடத்துல ஒருத்தவரை நம்ம சந்திக்க போகிறோம். அவர் ஒரு எளிய மனிதர்.
என் பேர் பிரபு.
சரி, நீங்க இந்த வண்டி ஓட்டுறீங்க?
ஆமாம், இந்த வண்டி டிரைவர் நான் தான்.
டிரைவர். ஓனர்?
ஓனர் இங்கே இருக்கார் வெளியில்.
வெளியில இருக்காரு.
ஆமாம்.
நீங்க இங்க வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் இங்கே வந்து 25 வருஷம் ஆகுது.
உங்க குடும்பம்லாம் இங்கே தான் இருக்கீங்களா?
இல்லை, ஃபேமிலியெல்லாம் ஊரில் இருக்காங்க.
எந்த ஊரியா?
திருவண்ணாமலை.
இப்ப இங்க இருக்கீங்க, நீங்க தனியா இருக்கீங்க, ரூம் எடுத்து தங்கிருக்கீங்க.
ஆ ஆமாம்.
சாப்பாடுக்கெல்லாம் எப்படி வெளியில?
ஹோட்டலில் தான் சாப்பிட்டுருக்குறோம்.
இப்போ இங்க ஹோட்டல்ல நீங்க ஃபேவரா எந்த ஹோட்டல்ல சாப்பிடுறீங்க?
இல்லை, எல்லாம் நார்மல், எல்லா ஹோட்டல்லையுமே.
ஒரு குறிப்பிட்ட இந்த ஹோட்டல் நல்லா இருக்கு.
குறிப்பிட்ட ஹோட்டலு மதுரை மெஸ்ஸு எல்லாத்துலேயுமே சாப்பிடுவோம். ஆ.
அவர் பெஸ்ட்டாக சாப்பிடுவீங்க. இப்போ பிரியாணி ஹோட்டல்னா எங்க போவீங்க?
ஆமாம். பிரியாணி ஹோட்டல்னா கர்நாடகா பிரியாணி இங்கே பக்கத்தில் இருக்குது, அங்கே போவோம்.
இங்க பக்கத்துல இருக்கா?
ஆமாம்.
நல்லா இருக்கா?
ஆ, சூப்பராக இருக்கும்.
உங்க குழந்தைங்களாம் அங்க படிக்கிறாங்க?
ஆமாம், தமிழ்நாட்டில் படிக்கிறாங்க.
சரி, உங்களுக்கு என்ன வருமானம்லாம் போதுமான அளவு இருக்கா? ஊருக்கு அனுப்புற அளவு?
சும்மா ஏதோ பரவாயில்ல, ஏதோ ஃபேமிலி ஓடுது.
உங்க ரூம் இங்கே தான் இருக்குங்களா?
ஆமாம் ஆமாம், பானசூரில் தான்.
எவ்வளவு வாடகை கொடுக்குறீங்க?
அது வாடகைலாம் ஓனர் கட்டுறாரு, நம்ம கட்டுறது.
பிரபு சொன்னார்ல, கர்நாடகா பிரியாணி கார்னர் இதான் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னார். அதுவும் அவரே நிற்கிறாரு. நான் சாப்பிடல, மற்றவங்க சொல்கிறாங்க, அவர் சொல்கிறாரு நல்லா இருக்குங்கிறாங்க. பக்கத்துலேயே ஆம்பூர் பிரியாணி கடை இருக்குது. அதை விட இங்கே தான் கூட்டமாக இருக்குது. இது செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து வந்து சாப்பிட்டுட்டு போகிறாங்க, பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. பிரபு இன்னொரு தகவலும் சொன்னார். இந்த இடத்த ஒட்டி போங்க, ரைட்டில் வந்து பெட்ரோல் பங்கு, அந்த ரைட்லேயே ஒட்டியே போனீங்களா இந்த கடை வரும்னாரு. இது ஒரு ஸ்பெஷல் கடை, டிஃபன்லாம் அருமையாக இருக்கும் அப்படின்னாரு. சரின்னு வந்து பார்த்தா அமைதியான இடம் தான் இது. நான் போன நேரம் மத்தியானம் 1 மணி, அதனால் கடை வந்து க்ளோஸு.
10 o'clock.
ஆ.
பரவாயில்ல சொல்லுங்கள். 5:30 to evening.
Evening தான் 5:30 to 10, morning 7:30 to 12.
ஓ, மத்தியானம் சாப்பாடு கிடையாது.
மதிய சாப்பாடு.
இதுதான் அந்த ஹோட்டல் நேமு. இது எப்படி வரணுங்கிறத திரும்பவும் சில ஷாட்டுகள் எடுத்திருக்கேன், அதை நான் காட்டுறேன். அது உங்களுக்கு உதவியாக இருக்கும். Banaswadi மெயின் ரோடு எய்த்த மாரி இந்த பில்டிங் பார்த்துங்க. அதுக்கு பக்கத்துலேயே ஒரு பெட்ரோல் பங்கு, அதை எய்த்த மாதிரி தான் நின்று நான் எடுக்கிறேன். இங்கே பக்கத்தில் இன்னொரு பெட்ரோல் பங்கு. இந்த பெட்ரோல் பங்கை ஒட்டி போனீங்கனாலும் ஒரு 100 அடி பக்கத்தில் அந்த ஹோட்டல் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் யாராவது இந்த ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்கன்னா எனக்கும் உதவியாக இருக்கும். அடுத்த தடவை வரும்போது நானும் இங்கே வந்து சாப்பிடுவேன். பன்ஸ்வாடியை பொறுத்த வரைக்கும் நான் மெயினான இடத்த தான் கவர் பண்ணியிருக்கேன். அந்த மெயினான இடத்துலையே ஓரளவு எல்லாம் கவர் ஆகிடும். ஏன்னா இந்த இடம் வந்து 4 கிலோமீட்டர் அளவுக்கு சுற்றளவு உள்ளது. அதெல்லாம் எடுத்தாக்கா வீடியோ நீண்டுக்கிட்டே போகும். இங்கே எய்த்தாப்பில் பாரத் மேட்ரிமோனியல். இப்போ நான் ரிட்டர்னில் வந்துக்கிட்டு இருக்கேன். ஃப்ளாட்லாம் இருக்குது, நல்லா ஒரு கசமுசா இல்லாமல் ஒரு அமைதியாக இருக்குது. இங்கே குடியேறதுக்கு அருமையான இடம். எல்லா வசதிகளும் இருக்கிறதுனால இதை மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த நீங்கள் வெளி மாநிலத்தை சேர்ந்தவங்க திரும்பவும் சொல்கிறேன், பயன்படுத்திக்கங்க. அப்பர் மிடில் கிளாஸை சேர்ந்தவங்க இந்த இடத்துல நீங்கள் ஃப்ளாட் வாங்கி வாடகைக்கு விடலாம். அது உங்களுக்கு பிற்காலத்தில் ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் பிஸியான ஏரியா, அதே சமயத்தில் கொஞ்சம் அமைதி தரக்கூடியவும் ஏரியா, எல்லா வசதிகளும் இருக்குது. அதனால் இந்த வீடு வாங்குறவங்க இடம் வாங்குறவங்க இதை பயன்படுத்திக்கிங்க. இங்கே ஒரு ஐ ஆஸ்பத்திரி இருக்குது, பல ஹாஸ்பிட்டல்கள் டாக்டர்கள் இருக்காங்க. இங்கே வந்து ஒரு கோயில் வேறு இருக்குது. எல்லாம் போகிற வழியிலே இது இருக்கிறதுனால அதெல்லாம் கவர் பண்ணி நான் வந்துக்கிட்டே இருக்கேன் ரிட்டர்னில். மெயின் ரோட்லேயே இங்கே ஒரு கோயில் இருக்குது. மெயின் ரோட்டில் வண்டியை நிறுத்திட்டு அப்படியே ஒரு ஸ்ட்ரீட்டை கவர் பண்ணேன். எல்லாம் லே அவுட் ஏரியா, ஸ்ட்ரைட்டாக செமையாக இருக்குது. கொஞ்சம் நீங்கள் இன்டீரியராக போனீங்கன்னு வச்சுக்கிங்க, அரை கிலோமீட்டர், ஒரு முக்கால் கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் வாடகை ரொம்ப ரொம்ப கம்மி தான். இங்கே ஒரு இளநீ கடை இருக்குது. அங்கே நிறுத்திட்டு தான் என் வண்டியை அப்படியே கவர் பண்ணேன். கவர் பண்ணி அப்படியே வாரேன். வந்தாக்கா இந்த லெஃப்ட் பக்கத்தில் அப்படியே போகலான்னு இருக்கேன். ஏன்னா அந்த இடத்துல ஒரு கோயில் இருக்குது, நல்ல செம்மையாக இருக்குது அந்த கோயில். பெரிய இடம், கோயில் நல்லா அழகாக இருக்குது. ஏற்ற மாதிரி பெரிய கிரவுண்டு மாதிரி இருக்குது. அதெல்லாம் பக்கத்தில் ஃப்ளாட்லாம் இருக்குது. அதை தாண்டி ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நர்சரி கார்டன்லாம் இருக்குது. அப்படியே இதெல்லாம் கடந்து வந்தால் ஒரு கல்யாண மண்டபம். அந்த கல்யாண மண்டபத்து பேர் ருக்மணி கல்யாண மண்டபம்.
இதெல்லாம் கடந்து அப்படியே வரேன். மெயினான இடத்துல தான் இருக்குது. இந்த லெஃப்ட்டு நான் போகணும். Banaswadi பார்டரை தாண்டிட்டேன். இந்த ரைட்டில் அந்த லாஸ்ட்டு தான் Banaswadi. இந்த லெஃப்டில் ஒரு போர்டு தெரியுது பாருங்க. இந்த லெஃப்டில் போர்டு ஒன்று தெரியும். அது வழியாக டிசி பாளையம், அது வழியாக கேஆர்புரம் போகலாம்.